உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். நாம் வாசித்திருக்கிறதான இந்த வேத பகுதி உபாகமத்தின் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நீண்ட நெடிய செய்தியின் இறுதி பகுதி. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் நியாயப்பிரமாண திட்டங்களை கொடுத்துவிட்டு அந்த நியாயப்பிரமாணத்தின் இறுதியில அந்த ஜனத்தோடு அவர் பண்ணின உடன்படிக்கையை ஞாபகப்படுத்தும்படியாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள வசனங்கள். அது சம்பந்தப்பட்டு வரக்கூடிய வசனங்கள். மிக குறிப்பாக இந்த இருபத்தாறாம் அதிகாரத்தை நீங்க முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இருபத்தாறாம் அதிகாரத்துல மூன்று முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், அதைத்தான் அவங்க முத சொல்றாங்க. அதாவது இந்த ஜனங்கள் இதுவரைக்கும் எங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னா யோர்தானுக்கு புறத்துல தான் இருக்கிறாங்க, இன்னும் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை. அவர் சொல்றார், நீ கானானுக்குள் பிரவேசித்து ஒரு செட்டிலான ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்த பின்பு நீ உன் தேசத்துல விதை விதைத்து அறுவடை செய்த பின்பு தானியத்தின் நிறைவை கொண்டு வந்து ஆண்டோடைய சமூகத்தில் வைக்கிறவன் என்ன சொல்ல வேண்டும்? என் தகப்பன் அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தான், அவன் கொஞ்சம் ஜனங்களோட எகிப்துக்கு போய் அவ்விடத்தில் பரதேசியாய் சஞ்சரித்து அங்கே பெரிய பலத்த திரட்சியான ஜாதியானான். அதை தொடர்ந்து எகிப்தியர் எங்களை ஒடுக்கினார்கள், நாங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டோம், ஆண்டவர் எங்கள் வருத்தத்தையும் சிறுமையையும் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி இன்றைக்கு காண்கிற இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்த இந்த நிலத்தின் முதற்கனியை உம்முடைய சமூகத்தில் என்ன செஞ்சிருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோம். இதான் அந்த பகுதியில முதல்ல சொல்லி இருக்கிறாங்க.
இது எதை ஞாபகப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டா, இந்த ஜனங்களுடைய வாழ்வில் தேவனுடைய மீட்பின் செயல், அந்த மீட்பின் செயலை இவர்கள் அனுபவித்தவர்களாய் தேவ சமூகத்தில் தங்களுடைய படைப்பை கொண்டு வந்து கொடுக்கிற வேளையில அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், நான் எந்த நிலையில இருந்தேன், நானு எந்த நிலையில இருந்தேன். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறது என்கிற விஷயத்தில் நாம் ஆண்டவரோடு எவ்வளவு பற்றுதலாய் இருக்கிறோம் என்பதை நாம் அறிய முடியும். நாம் இந்த வருட இறுதியில எல்லாரையும் சாட்சி சொல்ல சொன்னோம். அந்த சாட்சியினுடைய நோக்கம் என்ன? ஆண்டவர் இந்த ஆண்டில் எனக்கு என்ன செய்தார்? அநேக நேரங்களிலே நாம கர்த்தருக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நாம பொதுவா சபையில பேசுகிறது இல்லை. ஆனா கர்த்தருக்கு கொடுக்கிற எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், உங்கள் நேரமோ உங்கள் பணமோ எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்க கர்த்தருக்கு கொண்டு வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் எதன் அடிப்படையில் இருக்கணும்னு கேட்டா, உங்கள் வாழ்வில் தேவன் உங்களுக்கு செய்த மீட்பின் கிரியையின் அடிப்படையில் வெளிப்பட வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சங்கீதக்காரன் சொல்லுவான், தாவீது சொல்லுவான், உம்மிடத்திலிருந்து வாங்கி உமக்கு கொடுக்கிறோம். வேறு வார்த்தையில சொல்லுவோம்னு சொன்னா, அவர் எனக்கு கொடுக்காத எதையும் நான் அவருக்கு கொடுக்கவில்லை. அவர் எனக்கு கொடுத்திராத ஒன்றை நான் அவரிடத்துல கொடுத்து விட எனக்கு முடியாது. இது அங்க முத சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, அதே பகுதியில இருபத்தி ஆறாம் அதிகார பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினஞ்சாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில அங்கேதான் அவர்களுடைய அந்த தசம பாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றார். இப்ப அந்த தசம பாகம் என்று சொல்லக்கூடிய விஷயமானது புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயமாக அல்லாமல் பழைய ஏற்பாட்டில் அவர்கள் அந்த தசம பாக நடைமுறைகளை எவ்விதமாக செயல்படுத்தினார்கள் என்பதை இந்த பகுதியில சொல்றாரு. இந்த பகுதியில சொல்லும் பொழுது அவர்கள் அந்த மூன்று ஆண்டு காலம் அவர்கள் சேமித்து வைத்த அந்த தசம பாகத்தை லேவியன், திக்கற்றவர்கள், பரதேசிகள், விதவைகள் எல்லோருக்கும் அவன் பகிர்ந்து கொடுத்து அவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். முதல் பகுதியில இவன் தேவன் தந்த நிலத்தின் விளைவை தேவ சமூகத்துல கொண்டு வந்து கொடுத்து தேவனே, நீர் என்னை ஆசீர்வதித்தீர், இன்றைக்கு அதனுள்ள ஒரு பங்கை உம்முடைய சமூகத்துல கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னான். இரண்டாவதாக இங்கே அவர்கள் தசமபாகத்தை கொண்டு வருகிற வேளையில எதை சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், நான் தேவனுக்கு கொடுக்கிறது மட்டுமல்ல, இந்த பகுதியில இருக்கக்கூடிய லேவியன், இங்கே இருக்கக்கூடிய பரதேசிகள், இங்கே இருக்கக்கூடிய திக்கற்றவர்கள் எல்லோரும் பயன்படும்படியாக நான் பகிர்ந்து கொடுத்து இந்த கனிவின் வழியாக இல்லாதவர்களுக்கு உதவுகிறதற்கு தேவன் எனக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார். முதல்ல அந்த முதற் பலனை நான் கொண்டு வருகிற வேளையில தேவனுக்கு நான் செலுத்தக்கூடிய நன்றி அவர் மீது எனக்கு இருக்கக்கூடிய பற்றை சொல்லுகிறது. இரண்டாவதாக அவர் எனக்கு தந்திருக்கிறவைகளின் ஒரு பகுதியை வைத்து என்னுடைய கனிவை வெளிப்படுத்துகிறதன் மூலமாய் நான் அவரோடு பற்றுதலாய் இருப்பது மட்டுமல்லாமல் அவர் இந்த பூமியில இந்த நிலத்தில் வைத்திருக்கிற மற்றவர்களோடும் கூட நான் பற்றுதலாய் இருக்க, கனிவாய் இருக்க, அவர்களுக்கு உதவி செய்கிறவனாய் இருக்க கர்த்தர் என்னை உபயோகப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை சொல்லிட்டு தான் கடைசியில அர்ப்பணிப்பை குறித்து பேசுகிறார். அது அந்த பகுதியை தான் நம்ம இன்றைக்கு நம்முடைய இந்த ஆண்டிற்கான வாசகமாக எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் மேன்மைக்கு மிக அவசியமாய் இருக்கக்கூடிய விஷயம் அர்ப்பணிப்பு. நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பழைய ஏற்பாடானாலும் சரி, புதிய ஏற்பாடானாலும் சரி, தேவன் நமக்கு ஒரு கட்டளையை கொடுப்பார் என்று சொன்னால் அந்த கட்டளையை கொடுப்பதற்கு முன்னமே அவர் தம்முடைய மீட்பின் செயலை காண்பித்து கொடுத்து தான் கட்டளையை கொடுப்பார். தம்முடைய மீட்பின் செயலை வெளிப்படுத்தாமல் எந்த ஒரு கட்டளையும் கொடுக்கப்படுகிறது இல்லை. அது பழைய ஏற்பாடா இருக்கட்டும் அல்லது புதிய ஏற்பாடா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அதுதான். இப்போ அதுல பதினாறாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா பதினாறுல சொல்றார், இந்த கட்டளைகளின்படியும் இந்த நியாயங்களின்படியும் நீ செய்யும் பொருட்டு இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுகிறார். ஆகையால் உன் முழு இருதயத்தோடும், எப்படி உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவைகளை காத்து நடக்க கடவாய். பதினேழுல கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார், நான் அவர் வழிகளில் நடந்து அவர் கட்டளைகளையும் அவர் கற்பனைகளையும் அவர் நியாயங்களையும் கை கொண்டு அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்றும் இன்று நீ அவருக்கு வாக்கு கொடுத்தாய். என்ன நடக்கு? மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, இன்று நீ கர்த்தருக்கு என்ன கொடுத்திருக்கிற? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. வாக்கு கொடுத்த. என்ன வாக்கு கொடுத்திருக்கிற? கர்த்தர் என்னுடைய தேவன். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு தேவன், நான் அவர் வழியில என்ன செய்வேன்? நடப்பேன். அவர் கட்டளைகள் கற்பனைகள் நியாயங்களை கை கொள்ளுவேன், அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன். ஆமாவா? ஆமேன் தானா? அல்லேலூயா. நான் இன்று, இதுல நீங்க கவனிக்க வேண்டிய வார்த்தை பதினாறாவது வசனத்திலையும் இன்று அப்படின்னு ஒரு வார்த்தை வருதா? பதினாறுல வந்திருக்கா? இருக்கா? பதினேழாம் வசனத்துல என்ன சொல்லிருக்கு? இன்று நீ அவருக்கு என்ன கொடுத்த? வாக்கு கொடுத்த. சரி, நீ வாக்கு கொடுத்துட்ட. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து. ஒரு ஆமென் சொல்லுங்க. இது எப்படி இருக்குன்னு கேட்டா, கணவன் மனைவி ஆக ஒன்று சேர போகிறவர்கள் அந்த திருமண உடன்படிக்கையில் எத்தனையோ பேரு கிறிஸ்தவ கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. சிலரு ரட்சிக்கப்படாத நிலையில மாற்று மார்க்கத்துல இருந்து நீங்க திருமணம் பண்ணியிருந்திருப்பீங்கன்னா உங்களுக்கு இந்த இது தெரியாது. ஆனா சபையில வைத்து திருமணத்தை செய்யும் பொழுது என்ன பண்றாங்க? உடன்படிக்கை பண்றாங்க. உடன்படிக்கை பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க? சோ அண்ட் சோ ஆகிய நான் சோ அண்ட் சோ ஆகிய இவரை எனக்கு விவாக கணவனாக அல்லது மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும், சிலருக்கு துக்கம்னு சொன்னா பிடிக்காது, சுகவீனத்திலும், சுகவீனம்னு சொல்ல கூட பயப்படுவாங்க. எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் பாசிட்டிவா இருக்கணும்னு சொல்லி சில வார்த்தையெல்லாம் என்ன செய்யறாங்க, அவாய்ட் பண்றாங்க. மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல் இவருக்கே மனைவியா இருப்பாயா புருஷனா இருப்பாயா இருப்பேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, வாக்கு கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி இங்க நடக்கு. ஒரு பார்ட்டி சொல்லுது, நான் இன்று கர்த்தருக்கு வாக்கு கொடுக்கிறேன். இப்ப கர்த்தர் திரும்பி வாக்கு கொடுக்கார். கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி என்ன சொல்றாரு? நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய். நீ யாரு எனக்கு சொல்லுங்க, நீ யாரு? எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய். அடுத்த வசனம் சொல்லிருக்கு, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலும். அவர் இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து சொல்றாரு, நீ மற்ற ஜாதியெல்லாம் பாரு, மற்ற ஜனங்களை எல்லாம் பாரு, மற்ற இந்த எல்லா ஜனத்தையும் நான் தான் உண்டு பண்ணினேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லா ஜனமும் நான் உண்டு பண்ணின ஜனம். ஆனா நான் இந்த அனைத்து ஜனத்தை உண்டு பண்ணியிருந்தாலும் உன்னை நான் விசேஷமா வைக்கிறேன். எதுல விசேஷம்? புகழ்ச்சி. சொல்லுங்க, எதுல? புகழ்ச்சி, அப்புறம் கீர்த்தி, அப்புறம் மகிமையில உன்னை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன். நான் சொல்லட்டுமா? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அவருடைய வாக்கின்படி நீங்கள் நடக்க உங்களை அர்ப்பணித்தால் உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி இன்றைக்கும் செய்ய என் தேவனாகிய கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் உன்னை அப்படி சிறந்திருக்கும்படி செய்வேன். நான் நிறைய வசனங்கள் எழுதிட்டு வந்திருக்கிறேன், அவ்வளவும் சொல்றதுக்கு இப்ப நேரம் இல்லை. ஆனா ஒரு வார்த்தையை நீங்க மனசுல எடுத்துக்கோங்க. இன்று சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இன்று. அவர் என்ன சொல்றாரு? நீ எனக்கு பரிசுத்த ஜனம். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் சிறப்பா வச்சிருப்பேன், நீ என்னுடைய ஜனம். அந்த ஜனம் சொல்லுது, கர்த்தர் என்னுடைய தேவன், அவர் வழியில நடப்பேன், அவர் சத்தத்திற்கு செவி கொடுப்பேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள் அல்ல, நீங்கள் தமிழர்கள்.
நானும் இஸ்ரவேல் கிடையாது, நானும் தமிழாளு. நாம புதிய உடன்படிக்கைக்குரியவர்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அந்த புதிய உடன்படிக்கைக்கு உள்ளானவர்கள். புதிய உடன்படிக்கையில் இருக்கக்கூடிய நமக்கு இதிலும் பெரிய மேன்மையை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆனா இன்று இன்று அப்படிங்கிற இன்றுங்கிறது இந்த வருஷம் முழுசும் வரப்போகுது, அப்படிதானே? இன்றுங்கிறது இந்த வருஷம் முழுசும் இல்ல, நான் இந்த பூமியில இருக்கிற நாளெல்லாம் என்ன வரப்போகுது? இன்று என்கிற வார்த்தை வரப்போகுது. அப்போ நான் என்ன சொல்லணும்? ஒவ்வொரு நாளிலையும் காலையில எந்திரிச்ச உடனே ஆண்டவரை பார்த்து சொல்லணும், நீர் என்னுடைய தேவன், நான் உம்முடைய வழிகளில நடப்பேன், இன்றைக்கு உம்முடைய சத்தத்திற்கு நான் கீழ்ப்படுவேன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவாரு, இன்று உங்களை பார்த்து சொல்லுவாரு, உன்னை மகிமையிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்கும்படி பண்ணுவேன், நீ என்னுடைய ஜனம். ஆண்டவர் நம்மளை பிரிச்சு எடுத்ததுக்கு காரணமே நாம் அவருடைய ஜனமா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நமக்கு தெரிந்த வேத பகுதி ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து ஒரு ஒரு சில வசனங்களை நம்ம வாசிச்சோம்னு சொன்னா, நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். ஒரு ஆமென் சொல்லுங்க. நம்ம யாரு? அவருக்கு சொந்தமான ஜனம். ஆனா பத்தாம் வசனம் என்ன சொல்றாருன்னா, முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களா இருக்கவில்லை. அதனாலதான் சொன்னேன், நம்ம தமிழ்காரவங்க நம்ம இஸ்ரவேலர்கள் கிடையாது. முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களா இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களா இருக்கிறீர்கள். உபாகமத்துல சொன்ன மாதிரி இன்று இன்று நான் எப்படி இருக்கேன் சொல்லுங்க? அவருக்கு சொந்தமான ஜனம். ஆமென். அவருக்கு சொந்தமான ஜனம். இப்பொழுதோ அவருடைய ஜனங்களா இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களா இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களா இருக்கிறீர்கள். அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமா இருக்கிற நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி, புறஜாதிகள் உங்களை எந்த காரியத்துல குற்றப்படுத்திட்டு இருக்கிறாங்களோ அதுல உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றை நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்றாரு, நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன், எல்லாவற்றிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன். ஆனா நீ இன்றைக்கு என்ன பார்த்து சொல்லணும்? நீர் என்னுடைய தேவன், நான் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பேன். அன்றாடம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தருடைய வழியில நடக்க நம்மை அர்ப்பணிப்போம். நம் வாழ்வை கர்த்தர் சிறந்திருக்கும்படி செய்வார். முழங்கால் படியிடுவோம், கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த ஆண்டுல நீர் எங்களுக்கு நம்ப பண்ணி இருக்கிற நல் வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை நிரப்பட்டும். இன்று எண்ணப்படுகிற ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடையவர்கள் என்கிற மேன்மையை வெளிப்படுத்தவும், உமக்கு செவி கொடுக்கிறதை தங்கள் வாழ்வின் அர்ப்பணிப்பாய் இந்த ஆண்டு முழுவதும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் செயல்படுத்தவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதாய் மாற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.